Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு சூப்பராக எப்படி அமைகின்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ மறக்காம கடைசி வரைக்கும் இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நமக்கு ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சந்தாதாரர்களாக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ, செவ்வாய்க்கிழமை பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ, உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 21ஆம் தேதி நவம்பர் மாதம் 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் 5ஆம் நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் 2 குடையவனும் 11 குடையவனும் இரண்டாம் இடத்துல ஒன்றாக இணைந்து சேர்க்கை பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. செவ்வாய் சூரியன் சேர்க்கை இரண்டாம் இடத்துல இருக்கிறது. தனஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி எல்லாமே ஒன்றாக இணைந்து காணப்படுவது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருகிறது. மேலும் ராசிக்கு இரண்டாம் இடத்துல புதன் செவ்வாய் சூரியன் சேர்க்கை தவிர 12ஆம் இடத்துல கேது சுக்கிரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. 4ஆம் இடத்துல சனி பகவானும் 5ஆம் இடத்துல சந்திர பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவல்ல பண வரவுகள் பெருகக்கூடிய ஒரு செழிப்பான நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. ஆனாலும் நீங்க வந்து சேவிங்ஸ்ல கொஞ்சம் ஆர்வம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். பணம் வரக்கூடிய இந்த வேலையில சேமிப்புல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. கொஞ்சம் உடம்புல டயர்ட்னஸ், அசதிகள் கொஞ்சம் நிறைந்து காணப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. கற்பனை சார்ந்த இமேஜினரி சார்ந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள், புதிய வாய்ப்புகள், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய செல்வ செழிப்பான ஒரு நாளாக இருக்கிறதுனால பணம் மூலமாக நீங்கள் வந்து பல காரியங்களை சாதித்து நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பண பிரச்சனைகள் உங்களுக்கு இது வரைக்கும் இருந்திருந்தா அதெல்லாம் இப்பொழுது நீங்கி பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. ஸோ நிம்மதி கிடைக்கும். தேவையில்லாத செலவுகள்லாம் நீங்கள் வந்து குறைச்சிக்கிறதுல அதிகமான ஆர்வம் இயல்பாகவே காட்டுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு இன்னும் சிறப்பாக நிதி நிலைமை மேம்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. என்டர்டெயின்மெண்ட்ல உங்களுக்கு அதிகமான ஆர்வம் ஏற்படுங்க. பொழுதுபோக்கு சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உங்க அலுவலக பணியில உங்க திறமைக்கேற்ப நல்ல மதிப்பு கிடைக்குங்க. நல்ல அங்கீகாரம் உங்களது திறமைக்கேற்ப கிடைக்கிறதுனால மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்க குழந்தைகள் என்ன யோசிக்கிறாங்க, குழந்தைகளுக்கு என்ன தேவைங்கிற நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது வண்டி வாகனங்கள் இருக்கக்கூடிய பழுதுகள் எல்லாம் சீர் செய்து இயக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. இது வரைக்கும் கடன் பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு பண்ணிட்டு இருந்தா அந்த பிரச்சனைகள் எல்லாமே, கடன் பிரச்சனைகள் எல்லாமே இப்பொழுது நீங்கக்கூடிய அல்லது குறையக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ரிலாக்ஸா இருப்பீங்க.
நல்ல ஒரு வாழ்க்கை என்ஜாய் பண்ணக்கூடிய நல்ல மூட்ல தான் இன்னைக்கு இருப்பீங்க. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. விலை உயர்ந்த காஸ்ட்லியான பொருட்களை வாங்கி சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. சில பேர் வந்து புதுசாக அசைய சொத்துக்களான வீடு வாங்குறதுல கூட யோசிப்பீங்க. அந்த மாதிரியான சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்கிறது. ஸோ அது தேவைன்னா யூஸ் பண்ணிக்குவீங்க. ஸோ அந்தளவுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு மேனேஜ்மெண்ட்ல தான் நீங்கள் இருப்பீங்க. பணம் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கிறதுனால என்ன வேணால் பண்ணலாம். ஏன்னா கையில் பண புழக்கம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்னைக்கு அலுவலக பணிகளில் சர்ப்ரைஸான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்க முடியுங்க. உங்கள் திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. அதனால மற்றவங்க உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. இந்த தினத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் உங்கள் கையில் புரள்றதுனால கஷ்டமான சில சூழ்நிலை எல்லாமே மாறிவிடுங்க. உங்களுக்கு நிம்மதி பெருகும்னு சொல்லலாம். உங்கள் பணத்தை வந்து சேவிங்ஸ் செய்யறதுல நீங்கள் அதிகமான ஆர்வம் செலுத்தும் போது முழுமையான இன்பத்தை நீங்கள் கண்டிப்பாக அமைத்துக் கொள்ள முடியுங்க. உங்களுடைய பழைய நண்பர்களை நீங்கள் இன்றைய தினம் கான்டாக்ட் பண்ணுங்க. பழைய சொந்த பந்தங்களை கான்டாக்ட் பண்ணி உறவுகளை புதுப்பித்துக் கொள்ள உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. அது தாராளமாக நீங்கள் செய்யலாம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்புக்குரிய காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் காதலின் இனிமையை முழுமையாக உணர்ந்து நீங்கள் பருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் கிடைக்கும். நல்ல ஒரு ஃபுல் மீல் சாப்பிட்ட மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு நல்ல ஒரு மன சந்தோஷம் ஏற்படுங்க. அந்த அளவுக்கு செழுமையான ஒரு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் இருக்கிறது. எனவே காதலர் கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி காதலித்து மகிழுங்கள். உங்களுக்கு இனிமையான ஒரு நாளாக அமையும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களை முடிவெடுக்கிறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். உங்களுடைய திறமைகள், கிரியேட்டிவிட்டி போய்விட்டதாக நீங்கள் எண்ணக்கூடிய வாய்ப்புகள் கூட உங்களுக்கு உருவாகலாங்க. ஆனால் உண்மையில அது கிடையாது. நீங்கள் தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். இப்பொழுது உங்களுக்கு ஏதாவது முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை கஷ்டம் இருந்தது அப்படின்னா அதில் நல்ல அனுபவசாலிகளை நீங்கள் கேட்டு ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு நீங்கள் செயல்படலாம். உங்க குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் இருக்குங்க. குடும்பத்தில் அமைதி பெருகும். உங்க குடும்ப உறுப்பினர்கள் அவர்களுடைய சிக்கல்கள் பலவற்றையும் உங்க கூட ஷேர் பண்ணிக்குவாங்க. அது நீங்க வந்து கேட்டுக்கிட்டாலும் உங்க சொந்த விருப்பத்துக்கு ஏற்ப தான் நீங்க நடந்துக்குவீங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு ராஜ வாழ்க்கை மாதிரி உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவே உங்களுக்கு அமைந்த நண்பர்களே. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஓய்வு நேரத்தில் ஸ்பெஷலாக ஏதாவது நீங்கள் செய்து சில திருப்தியான மனநிலை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் வலுவாக காணப்படுதுங்க. திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏன்னா உங்க வாழ்க்கை துணையின் மூலமாக அழகான சில சர்ப்ரைஸ் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால திருமண வாழ்க்கை அழகாக மாறக்கூடிய யோகம் இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் மற்றவங்க ஆச்சரியப்படுத்துவீங்க. புதுசாக அசைய சொத்துக்கள் வாங்க முடியும். பணப்புழக்கம் கையில் இருக்கும். ஏன்னா அற்புதமான ஒரு ராஜயோகமான ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் கடன் பிரச்சனைகளும் தீர்ந்து விடுறதுனால உங்களுக்கு சந்தோஷமா இருப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு அசதிகள் இருக்கலாம். மற்றபடி வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் பெருகும். நல்ல அமைதியான குடும்பம் நிறைந்த செழிப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. வியாபாரமும் சூப்பராக இருக்குங்க. நல்ல தனலாபம் நிறைந்து காணப்படும். அலுவலக பணிகளும் திறமைக்கேற்ப நல்ல மதிப்பு கிடைக்கும். கெத்து காட்டக்கூடிய சர்ப்ரைஸான சில விஷயங்களை செய்து அசத்துவீங்க. ஸோ மதிப்பு கூடக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை நான் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ஒயிட் கலரை யூஸ் பண்ணிக்கலாங்க. வெள்ளை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நீங்கள் நம்பர் 1 ஒன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய கிடைக்குங்க. அதிலும் கற்பனை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். இப்பொழுது நீங்களாகவே முயற்சி செய்து செலவுகள் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்குவீங்க. செலவுகளை வகைப்படுத்தி தேவையில்லாத செலவுகளை நீங்கள் ஒதுக்கி வைக்கிறது உங்களுடைய நிதி நிலைமையை இன்னும் சிறப்பானதாக மாற்றுவதற்கும் எதிர்காலத்திற்காக நல்ல ஒரு சேவிங் செய்வதற்கும் நல்ல வாய்ப்புகள் உருவாக்கும் அற்புதமான ஒரு நாள், சிறந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைந்த நாளுங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு பொழுதுபோக்கு சம்பந்தமான விஷயங்களை உங்களுக்கு அதிகமான ஆர்வம் பெருகும். அப்படி பொழுதுபோக்கில் நீங்கள் தாராளமாக ஈடுபடலாம். ஆனால் முக்கியமான வேலைகளை நீங்கள் மறந்துடக்கூடாதுங்க. ஸோ முக்கியமான வேலைகளை முடிக்கிறதுலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அலுவலக பணிகளை உங்கள் டேலண்ட்டை இன்னைக்கு முழுமையாக வெளிப்பட்டு மற்றவங்களை சர்ப்ரைஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு திறமைக்கேற்ப நல்ல அங்கீகாரம் மதிப்பு கிடைக்கக்கூடிய கெத்தான ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமையும். பொழுதுபோக்குகளில் மனம் லயிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் குழந்தைகளுடைய எண்ண ஓட்டங்களை நீங்கள் புரிந்து கொள்வீங்க. குழந்தைகள் என்ன யோசிக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன தேவைங்கிறதை தெரிஞ்சுக்கக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. கடன் பிரச்சனைகள் குறையிறதுனால நிம்மதி பெறுங்க. உடம்புல கொஞ்சம் டயர்ட்னஸ் இருக்கலாம், ஆனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இப்பொழுது உங்கள் வண்டி வாகன பழுதுகளை சீர் செய்து இயக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் குழந்தைகளுடைய நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான மன நிம்மதி பெறுவீங்க. இப்பொழுது கடன் பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.